மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா kollimalaiயை பற்றி தான் பார்க்க போகிறோம். kollimalai உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாது. சில பேர் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க kollimalai மர்மங்கள் அப்படி இப்படின்ட்டு. ஸோ மர்மங்களை பற்றிலாம் பேசலைங்க, kollimalai சுற்றுலாத்தலத்தை பற்றி தான் பேச வந்துருக்கோம். ஸோ kollimalai எங்கே இருக்குன்னா சேலம் மாவட்டத்துலேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அதுக்கு ஒரு பஸ் டிக்கெட் வந்து 70 ரூபா ஆகும். நாமக்கல்லேருந்து ஒரு 60 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது, ஒரு பஸ் டிக்கெட் 50 ரூபா ஆகும். காலைல ஒரு 6 மணிலேருந்து காலைல 4 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் பஸ் வசதி இருக்குது. சேலத்துலையும் நாமக்கல்லையும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பஸ்ஸுன்ற மாதிரி இருக்குது போக்குவரத்து வசதி. நம்ம உள்ளே வரோம் kollimalai. Kollimalai வந்து கலையல் வல்லகளில் ஒருவரான ஒரு வள்ளலான வல்வில் ஓரி மன்னன் அவர் ஆட்சி கீழே இருந்துச்சு. இது வந்து என்னன்னா ஒரு மலைகள் சூழ்ந்த பகுதி, மலை கிராமங்கள் சூழ்ந்த பகுதி. கிட்டத்தட்ட நீங்கள் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சோலைக்காடுன்னு சொல்லி இருக்கும், கிராமம் இருக்கும். அங்கே வார சந்தைகள் நடக்கும். ஸோ 200க்கு மேற்பட்ட வகைகள் கிராமங்கள் அங்கே சூழ்ந்து அந்த ஒரு சந்தை மாதிரி வச்சு நடத்துகிறாங்க. ஸோ மலையில் என்னென்ன விளையுதோ பொருட்கள், அந்த மாதிரி பொருட்களை கொண்டு வந்து அந்த சந்தையில் விற்கிறாங்க. மலைத்தேன் மற்றபடி இதெல்லாம் வந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. மலைத்தேன், அந்த பூக்கள், மூலிகை பொருட்கள் இதெல்லாம் வந்து விற்கிறாங்க. kollimalai காளின்னு சொல்லி ராக்காயி இந்த மாதிரிலாம் சாமிகள் இருக்குது kollimalai அடிவாரத்தில். அதே போல் வந்து அரப்பளீஸ்வரர் கோயில்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ அதே மாதிரி அருவிகள் வந்து பார்த்தோம்னா ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சின்னு ஒரு அருவி இருக்குது. இது வந்து ஒரு 1258 50 படிக்கட்டு வந்து இறங்கி தான் போய் ஆகணும். ஒரு நபருக்கு வந்து 50 ரூபான்ற மாதிரி கட்டணம் வசூலிக்கிறாங்க. அதே மாதிரி மாசிலா அருவி, நம்மருவி, இந்த மாதிரி சில அருவிகள்லாம் இருக்குது. இது வந்து கடல் மட்டத்திலிருந்து ஒரு 1350 அடி உயரத்தில் வந்து இந்த kollimalai இருக்குங்க. இந்த kollimalaiயில வந்து என்ன பொறுத்துனா chitharkarl அதிகமாக வாழ்ந்ததாக நம்பப்படுகிறது. இன்னமும் chitharkarl வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அங்கே ஆங்கில காலத்தில் ஒரு மருத்துவ வசதி அந்த மலைவாழ் மக்களை பெறதுக்காக ஒரு மரத்தாலான வீடு செஞ்சு வச்சுருக்காங்க. அது இப்பயும் இருக்குது, நம்ம போய் பார்க்கலாம். அதே போல் வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 70 கொண்டை ஊசி வளைவுகள் இந்த kollimalaiக்கு போகிறதுக்கு வந்து 70 கொண்டை ஊசி வளைவுகள் இருக்குது. அதை நம்ம தாண்டி தான் போய் ஆகணும். அதே நேரத்தில் தாவரவியல் பூங்கா இருக்குது. ஸோ அந்த ஒரு ஏரி, அந்த தாவரவியல் பூங்கா ஒட்டி வந்து ஒரு படகு சவாரி பண்ணுற மாதிரி சின்னதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி அதிகமாக சொல்லிக்கிட்டே போகலாம் kollimalaiயை பொறுத்த வரைக்கும். ஸோ ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் நம்மளுக்கு வந்து அலோடு இருக்குது. kollimalaiக்குள்ளெல்லாம் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து போயிட்டு வர முடியுமான்றது டவுட்டு தான். ஏன்னா அதுக்கு சில பேர்த்து அது ஒரு அனுமதி பெற்று தான், ஃபாரஸ்ட் ஆஃபீஸோட அனுமதி பெற்று தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா 70 கொண்டை ஊசி ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல. ஸோ இது போக இல்லாமல் நமக்கு வந்து ஒரு குடும்பத்துக்கு நம்ம அங்கே போகணும்னா கிட்டத்தட்ட ஒரு 4 பேர் போகிறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4000 ரூபா 5000 ரூபா கிட்ட செலவாகும். ரூம் வந்து ஒரு 1500 ரூபாயிலிருந்து 8000 ரூபா வரைக்கும் விடுதி வசதிகள் இருக்குது. ஸோ ஒரு ஒன் டே ட்ரிப் மாதிரி போயிட்டு வரலாம்னு போயிட்டு வரலாம். ஒரு 2 நாள் 3 நாள்ன்ற மாதிரி கூட போயிட்டு வரலாம்னு போகலாம். ஒரு நல்ல இயற்கை சூழ்ந்த பகுதியை வந்து நம்ம அங்கே போய் ஒரு வாழ்ந்து அந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட நேரமோ ஒரு 2 நாட்களோ 3 நாட்களோ வந்து ஒரு சுத்தமான காற்று, தண்ணி, அப்புறம் கண்ணுக்கு குளிர்ச்சி அந்த மரங்கள், இந்த மாதிரி நம்ம பார்த்து தெரிஞ்சு வந்துக்கலாம். ஸோ நீங்கள் மற்ற ஹாலிடேஸில் போனீங்கன்னா கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருக்கும். நீங்கள் அதுக்கேற்றப்ப ப்ரிப்பேர் பண்ணி போய்க்கோங்க. ஒரு குடும்பத்துக்கு அதான் சொன்ன மாதிரி ஒரு 4000 ரூபா 5000 ரூபா கூட தான் பட்ஜெட் முடிச்சிடலாம். அதிகபட்சமாக ஒரு 1500 ரூபா ரூம் வாடகைன்னா 8000 ரூபா வரைக்கும் இருக்குது. நம்ம அதுக்கேற்றப்ப ஹோட்டல்ஸ் புக் பண்ணி வந்து போய்க்கலாம். ட்ராவல்ஸும் அதிகமாக இருக்காங்க. இந்த மாதிரி கூட்டு போகிறதுக்கு, சுற்றி காட்டுறதுக்குலாம் இருக்காங்க. அவங்கள புக் பண்ணிக்கிட்டீங்கன்னா நாங்கள் எங்கெங்கெல்லாம் கூட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு கைடு மாதிரி அவங்களே வந்து கூட்டு போவாங்க. ஸோ நீங்கள் ஒரு ஆன்மீக சுற்றுலாவும் போகலாம். ஏன்னா ஒரு அறப்பளீஸ்வரர் கோயில் இருக்குது, chitharkarl வாழ்ந்த இடமாவும் இருக்குது. இல்லை ஒரு இயற்கை சூழலை ஒரு அதை நம்பி இயற்கை சூழலை ஒரு விரும்பி அந்த மாதிரி கூட போகலாம். ஸோ இந்த மாதிரி கொல்லிமலையை பற்றி எனக்கு தெரிஞ்ச தகவல்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இதே மாதிரி இடத்த பற்றியோ பிரபலங்களை பற்றியோ வரப்போகிற வீடியோஸில் நம்ம பார்த்துக்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye, see you.